இங்கே வருகை தந்திருக்கின்ற அத்துணை நிர்வாகிகளும் மேடையில் சொன்ன அத்துணை செய்திகளும் நீங்கள் உள்வாங்கி களத்திலே நீங்கள் வேகமாக பணியாற்ற வேண்டும். இன்னும் கொஞ்சம் அதிக வேகமாக, கொஞ்சம் வேகம், இன்னும் ஸ்பீட் கொஞ்சம் ஏற்றுங்க, இன்க்ரீஸ் பண்ணுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ அறுபது கிலோமீட்டர்லாம் போயிட்டுருக்கீங்க, இன்னும் ஒரு எண்பது இந்த மாதத்திற்கு பிறகு. ராசா என்ன சொல்கிறாரு? ராசா ஐம்பதில் தான் போயிட்டுருக்காரு.
அவர் அவர் வரமாட்டேன்ட்டாருன்னா ஏன்னு கேட்டால், ஐயோ சாமி நான் உறுப்பினர் சேர்க்கல, அங்கே வந்து என்னை திட்டு வாங்க போகிறாங்க.
ஆ ஆ இல்லை இல்லை அதான் சொல்கிறேனே, நான் பார்த்த மூஞ்ச பார்த்தோன்னே சொல்லிட்டேன், ஐம்பதில் தான் போயிட்டுருக்காருன்னு சொல்லிட்டேன். கொஞ்சம் பண்ணுங்க, வேகப்படுத்துங்க. ஏன்னா நான் மறுபடியும் நான் சொல்கிறேன், நீங்கள் நிற்கிறதுக்காக தான் நீங்கள் வேலை செய்யணும். அதனால் இதை நீங்கள் எல்லாமே பார்த்துக்குங்க. இது இன்னொன்று, இது ஏதோ நூறு தொகுதிக்கு பட்டு வேலை திட்டங்கள் மட்டும் இல்லை, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு வேலை திட்டம் தாங்க. தென் மாவட்டம், மேற்கு பகுதி எல்லாமே எல்லாம் வேலை திட்டங்கள் தான். அடுத்தது உள்ளாட்சி வருது. இப்போ நீங்கள் வேலை செஞ்சால் தான் உள்ளாட்சியில் அங்கே நம்ம நீங்கள் நிற்க முடியும், உங்கள் சப்போர்ட் நாங்கள் பண்ணி பிரதிநிதித்துவம் நமக்கு கிடைக்கும். அதனால் இந்த கூட்டணி அது அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நான் என்னென்னவோ என்னவோ நிச்சயமாக நமக்கு என்ன நல்லதோ அதை நான் செய்ய போகிறோம். அது இல்லாமல் உங்களுக்கு இங்கே இருக்கிற முக்கியமான நிர்வாகிகளுக்கு தான் பேசிட்டு தான் இருக்கிறோம், என்ன நடக்குது என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு. வேகமாக பண்ணுங்க. அதெல்லாம் நான் பேச வேண்டியது, நான் அந்த நூறு நாள் பற்றி நான் சொன்னதெல்லாம் இன்னும் எனக்கு அடுத்த கட்டத்தில் அது நீங்கள் போய் பண்ணு பா பார்த்துட்டோம். அடுத்தது நீங்கள் அது சம்மந்தமாக நீங்கள் அங்கே களத்தில் இறங்கி அதுக்கும் நீங்கள் போராடணும். நூறு நாள் வேலை திட்டத்தில் அதில் இருக்கின்ற பிரச்சனைகளை அது நீங்கள் உங்கள் தலைமையில் நீங்கள் போராடுங்க. ஒன்று. ரெண்டாவது நம்ம சொல்கிறது பூத்தில் அந்த நிர்வாகிகள் ரெண்டு. மூணாவது உங்கள் தொகுதியில் இன்னும் நிர்வாகிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க, போடணும். அவங்கெல்லாம் கூட்டிகிட்டு வாங்க. நான் இப்போ நான் ஃப்ரீயாக தான் இருக்கிறேன். பனையூருக்கு நீங்கள் எப்போ எல்லாரையும் கூட்டிகிட்டு வாங்க எல்லாம். அடுத்து அது இல்லாமல் அந்த பக்கத்தில் யார் யார் இருக்காங்களோ எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்துடுங்க. இப்போ வந்துட்டாங்க எல்லாம், வந்து கிட்டத்தட்ட எல்லாம் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் அங்கங்கே இருக்கிறாங்க. அவங்களும் கொஞ்சம் பேசுனா இப்போ வந்துடுறாங்க. நான் இப்போ இந்த நூறு நாள் பயணத்தில் என்ன எல்லாமே எல்லாம் பார்த்துக்கிட்டு எல்லாம் வந்துட்டாங்க, ஷால்லாம் போட்டு பண்ணிட்டாங்க. நம்ம நோக்கம் அது கிடையாது. அது கூட்டிகிட்டு பேசிட்டு வாங்க. ஏன்னா நான் அன்றைக்கே சொன்ன சில மாவட்ட செயலாளர் வந்து அங்கே இருந்தால் நமக்கு நல்லதுன்னு நினச்சிப்பான், தொல்லை தானே அங்கே இருந்துட்டு போட்டோம். அதெல்லாம் கிடையாது. நம்ம நம்ம இயக்கம், நம்ம கட்சி, இதெல்லாம் நம்ம வெற்றி பெறணும். நம்ம வெற்றி பெறணும். இப்போ பாலு கூட நம்ம பேசிகிட்டு இருந்தார். பாலு பேசுகிறப்போ நான் நினச்சேன், இந்த செயல் திட்டத்தை போன எலெக்ஷனில் பண்ணியிருந்தோன்னா பாலு எம்எல்ஏ இன்னைக்கு.
நான் நாலாயிரத்தி எட்நூறு ஓட்டு, ரெண்டாயிரத்தி ஐநூறு ஓட்டு இந்த பக்கம் வந்ததுன்னா அவர் எம்எல்ஏ. இப்படி எல்லாமே இன்னும் நிறைய பேர் வந்திருப்பாங்க. எம்எல்ஏ இன்னும் கொஞ்சம் கூடுதலாக வந்திருக்கும், இன்னும் நமக்கு அதிக பிரதிநிதித்துவம் இருக்கும். இப்போ நம்ம அங்கீகாரம் அப்படிலாம் பேசுகிறோம்ல, இதெல்லாம். இப்போ இந்த B L A, B L O, B L O block level officer அவர் தான் முக்கியமானது. அவரை போய் நீங்கள் பாருங்கள். பிஎல்ஏனா அந்த அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் அவங்க அதை பற்றிலாம் ஒன்றும் கிடையாது. பிரச்சனை இருந்ததுன்னா நீங்கள் போய் பேசலாம், யார் வேணால் போய் பேசலாம். அதனால் அவங்க தான் பேசணும் இவங்க தான் பேசணும்லாம் கிடையாது. இந்த மாதிரி இருக்குது, அங்கே லிஸ்ட்டில் எப்படி இருக்குது, சேர்க்கலை வரல அனுப்பிருக்கல, அதில் இன்றைக்கி அவசியம் இன்றைக்கி பண்ணணும். அது இல்லாமல் நம்ம போராட்டம் நம்ம பேசிக்கலாம். தொகுதி லெவலில் தொகுதி லெவலில் போனால் நிறைய கூட்டத்தை காமி சேர்க்கலாம், ஒரே இடத்துல பெரிய கூட்டம் காமிக்கலாம். இல்லை நம்ம ஒரு ஒன்றிய அளவில் வருவாய் ஒன்றிய அளவில் போனோம்னா அதில் யாராவது ஒரு தலைமை அங்கே பாதி பேர் வருவாங்க போவாங்க எல்லாம் இருக்குது. பட் ஆனாலும் ட- நேரம் இருக்குது, அதை நம்ம பேசி நம்ம பண்ணிக்கலாம் எப்படி நம்ம பண்ணணும். ஆனால் நம்ம பண்ணணும், இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நம்ம பண்ணணும். சில மாவட்டத்தில் சில மாவட்டத்தில் வருவாய் மாவட்டத்தில் தொகுதி லெவலில் பண்ணலாம், சில வருவாய் மாவட்டத்தில் நம்ம வந்து ஒன்றிய லெவலில் பண்ணலாம். அப்படி கூட நம்ம பேச நமக்குள்ளே நம்ம பேசிக்கலாம் என்னன்னு சொல்லிட்டு அதை பேசிக்கலாம். ஆனால் மிகப்பெரிய அளவில், ஏன்னா அதில் நான் வந்து ஒரு எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜியாக நான் வச்சுருக்கிறேன். ஆனால் நீங்கள் புரிஞ்சுக்கணும், என்னால் வெளிப்படையாக சொல்ல முடியல. நம்மளோட ஸ்ட்ராட்டஜி தேர்தல் வியூகம் அது. இந்த டிசம்பர் பதினேழு வந்து மிகப்பெரிய வெற்றியை பெறணும், நம்ம மிகப்பெரிய வெற்றியை பெறணும். நமக்கு நமக்கு தேர்தலுக்கு பயனுள்ளதாக இருக்கும், நமக்கு தனிப்பட்ட முறையில் பயனுள்ளதாக இருக்கும். அதுக்கப்புறம் முக்கியமானது என்னென்னா, இப்போ நான் என்ன நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த நூறு நாள் மூன்று மாதத்தில் ஒரே ஒரு டார்கெட் யார்? திமுக. திமுகவை தவிர வேறு எதுவுமே நம்ம வேறு எதுவும் நான் பேசலை, டைவர்ட் பண்ணல, பேசலை, எதுவும் பண்ணல. நீங்களும் அப்படி தான் செய்யணும், நீங்களும் அப்படி தான் செய்யணும். ஏன்னா நம்மெல்லாம் இப்போ இப்போ பாலு கூட கொஞ்சம் சொன்னார், பேசினார், எல்லாம் பண்ணார். நானும் பாலுகிட்ட சொன்னேன், அதெல்லாம் ரொம்ப பேச வேண்டாம், நமக்கு டைவர்ட் பண்ண வேண்டாம். நம்மளுடைய எனர்ஜி, நம்மளுடைய உழைப்பு எல்லாமே நம்ம எவ்வளோ நம்ம பண்ணுறோம், அது சின்னதாக அங்கங்கே கொஞ்சம் டைவர்ஷன் இதெல்லாம் நமக்கு வேண்ட வேண்டாம். தெளிவாக தேர்தல் ஆணையம் நம்மளை அங்கீகாரம் பண்ணியிருக்கிறாங்க, என்னை வந்து கட்சி தலைவராக அங்கீகாரம் பண்ணியிருக்கிறாங்க. தேர்தல் ஆணையம் நமக்கு மாம்பழம் சின்னத்தை ஒதுக்கிட்டாங்க. அது ஒன்றுமே யாரோ ஒன்றும் பண்ண முடியாது. தேர்தல் ஆணையம் என்னுடைய கையெழுத்து தான் ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் வந்து அங்கீகாரம் பண்ணியிருக்கிறாங்க, அதையும் யாரும் மாற்ற முடியாது. இங்கே என்ன கோர்ட்டுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. அதை பற்றி நம்ம பேச போகிறதும் வேண்டாம்.
அதனால் அவங்க பண்ணாங்க, இது பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்கன்னா, ஆனால் தினம் ஒன் தினம் ஐயா பேரை அங்கே இருக்கவங்க கெடுத்துட்டு இருக்கிறாங்க. அதை மட்டும் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அங்கே இருக்கிறப்போ ஐயா பேரை கெடுக்கிறது கெடுக்காமல் நான் எவ்வளோ நம்ம பண்ணோம். இன்றைக்கி சும்மா அவங்களோட சுயநலத்துக்காக இந்த திமுக கைகூலிகள்லாம் வந்துக்கிட்டு ஐயா பேரை கெடுத்துக்கிட்டு அவங்க சுயநலத்துக்காக, பணத்துக்காக, பொருள் என்னென்னத்துக்காக போட்டு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதை நம்ம பேசக்கூட வேண்டாம். அதை பற்றி நம்ம வேலைகள் பார்க்கலாம், நம்ம பண்ணலாம். நம்ம போய் நேராக களத்தில் இறங்கி இந்த வேலைகள் நம்ம பண்ணிட்டா போதும், உறுதியாக நம்ம வெற்றி பெறுறோம். நம்ம வெற்றி பெற்றோம்னா நான் சொல்கிறது வர தேர்தல் எப்படி வேணால் இருக்கும். அதில் அந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கிட்டு அதனால் நம்ம வேகமாக பண்ணுங்க. எல்லாமே மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் எல்லாமே திறமையானவர்கள், எல்லாத்துக்கும் அவ்வளோ திறமை இருக்குது, வீரம் இருக்குது, தகுதி எல்லாம் இருக்குது. அதில் இன்னும் ஒரு மூணே மாதம்தான், மூன்று மாதம் டக்குன்னு போயிடும். நானும் இந்த மூணு மாதம் இந்த நூறு நாள் எப்படி போச்சுன்னு எனக்கு தெரியல. ஆனாலும் வேகமாக டக்கு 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 டக்குன்னு போய் பார்த்தா முடிஞ்சு போச்சு. அதனால் இன்றைக்கி அடுத்தது இப்போது இந்த இந்த மாதத்திற்குள்ளே பண்ண இங்கே வந்திருக்கின்ற தொகுதி பொறுப்பாளர்கள், இது அவசியமாக நீங்கள் தான் இப்போது இந்த எலெக்ஷனில் நீங்கள் தான் ஹீரோ. அதனால் நீங்கள் பண்ணணும். இது இல்லாமல் கிட்டத்தட்ட நூறு தொகுதி பொறுப்பாளர்கள். இப்போ நான் நூறு தொகுதியிலையும் வந்து மகளிரையும் பொறுப்பாளர்களாக கூடுதலாக போட போகிறோம் இப்போ. ஏன்னா நம்ம பெண்கள் வாக்குகள் வந்து ஆண்களோட அதிகமான வாக்குகள். ஆனாலும் நம்ம அந்த அளவுக்கு நம்ம ஒரு ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ண முடியல, கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. அதனால் அதையும் நம்ம கூடுதலாக கொஞ்சம் போட்டு பண்ணிகிட்டு இருக்க போகிறோம். அவங்களுக்கு யார் வந்தாலும் அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், எல்லாமே கரெக்டாக முறையில் மரியாதை கொடுக்கணும். நான் மாவட்ட செயலாளர் சொல்கிறது, நம்மளுடைய மகளிர் பொறுப்பாளர் நிர்வாகிகள் யார் வந்தாலும் உங்கள் தொகுதிக்கு வந்தாலும் யார் நம்ம பொறுப்பாளராக போகிறனோ முதல்ல அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும், பாதுகாப்பு கொடுக்கணும், சேஃபான தங்க வச்சு எல்லாம் பண்ணி அவங்களுக்கு வந்து அங்கங்கே அங்கே போய் பார்த்துட்டு போட்டு பண்ணணும், அதெல்லாம் செய்யணும். நம்ம அருள் பசுமை தாயகம் அருள் சொன்னது போன்று நம்மளுடைய ப பசுமை தாயகம் தலைவர் அவர்கள் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு கூட்டம், உள் அரங்க கூட்டம், ஒரு ரெண்டாயிரம் பெண்கள், அன்புமணி தங்கைகளை ரெண்டாயிரம் பேர் நீங்கள் கூட்டி வச்சு அங்கே ஒரு மண்டபத்தில் கூட்டி வைங்க. அவங்க வந்து பேசுவாங்க. பேசி அவங்க கூட என்னென்ன பேசணும்னு செயல் திட்டமோ அது என்னென்னா அது ரொம்ப அவசியமானது. இடையில கொஞ்சம் ஒரு தோய்வு வந்துடுச்சு, இடையில ஒரு கேப் ஆகிடுச்சு, அதை நம்ம செய்யணும். ஏன்னா இன்னொரு மூணு மாதம் இருக்குது. அதெல்லாம் போட்டு அது இல்லாமல் காலையில் அந்த மகளிர்லாம் அந்த இளம் பெண்கள், அதாவது அன்புமணி தங்கைகள்லாம் வந்த உடனே அவங்களுக்கு சும்மா கொஞ்சம் விளையாட்டு போட்டி, இந்த போட்டி அந்த போட்டியெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் என்கேஜ் பண்ணுற மாதிரிலாம் அதெல்லாம் திட்டமிட்டு இருக்கிறோம். அதுக்கு நீங்கள் மாவட்ட செயலர் எல்லாமே நீங்கள் வேகமாக நீங்கள் நீங்கள் அவங்கக்கிட்ட தேதி வாங்கிக்கோங்க. யார் சீக்கிரமாக அவங்கவுங்க பா பார்த்துக்குங்க, அவங்க தேதி கொடுத்துடுவாங்க, சீக்கிரமாக கொடுத்துடுவாங்க. அதனால் வேகமாக அதையும் நீங்கள் ஒரு பக்கம் நீங்கள் அது பண்ணணும். ஏன்னா மகளிர் நம்ம வாக்கு, மகளிரை நம்ம பேசணும், வரணும், போகணும் எல்லாம் இருக்குது. அதனால் இந்த கொஞ்சம் இடையில கேப் ஆனதால் இப்போ அதையும் நீங்கள் எல்லோரும் வேகமாக நீங்கள் செய்ய வேண்டும். நம்பிக்கையோடு இருங்கள், வேகமாக பணியாற்றுங்கள்.
நானும் இந்த இது நீங்கள் சீக்கிரமாக முடிச்சிட்டிங்கன்னு நானும் இப்போது இந்த டிசம்பர் பதினேழு போராட்டத்துக்கு நான் ஒவ்வொரு வருவாய் மாவட்டத்துக்கு வர போகிறேன். வருவாய் மாவட்டத்துக்கு வந்துட்டு இதனுடைய என்ன, ஏன் போராட்டம் என்ன, அதுக்கப்புறம் ஒரு லோகோ ஒன்று தயார் பண்ணிகிட்டு இருக்கிறோம், சுவர் விளம்பரங்கள் அதுக்கு செய்யணும், துண்டு பிரசுரங்கள் ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறோம். இந்த துண்டு பிரசுரங்கள் வந்து ஒவ்வொரு வீட்லேயும் போய் கொடுக்கணும். இந்த போராட்டத்தினுடைய வெற்றி அதுதான். உங்களுக்கு எவ்வளோ துண்டு பிரசுரங்கள் வேணுமோ நான் அடித்து கொடுத்துட்றேன். இது வந்து எல்லார் வீட்லேயும் போய் கொடுக்கணும். திண்ணை பிரச்சாரம், திண்ணை பிரச்சாரம் உண்மையானது இதுதான். இவங்க திமுக இந்த சமுதாயத்தை வன்னியர்களை ஏமாற்றிட்டாங்க, ஏமாற்றிட்டாங்க, ஏமாற்றிட்டாங்க. இவ்வளோ உச்சநீதிமன்றம் வர கொடுத்தோம், வேணுமே செய்யலை ஒரு பக்கம். அப்புறம் சாதிவாரி கணக்கெடுப்பு ஏன் என்னன்னு சொல்லிட்டு அது ஒரு பக்கம். ரெண்டுமே விளக்கி ஒவ்வொரு வீட்லேயும் நீங்கள் ஒரு குழுவாக போய் ஏன் இதை செய்யணும்னு ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கம் இது வரும், உறுதியாக வரப்போகுது, இது பண்ண போகுது. அடுத்தது நம்ம எனக்கு நான் கேட்டிருக்கேன் உங்ககிட்ட நூறு பேச்சாளர்கள் வேணும், இரநூறு பேச்சாளர்கள் எனக்கு லிஸ்ட்டு கொடு, சீக்கிரம் கொடுங்க. சீக்கிரம் கொடுத்தீங்கன்னா நான் வந்து அந்த இரநூறு பேச்சாளர்களை நான் ஒரு ரெண்டு நாள் ஏற்காடில் நானே அங்கே போய் என் தலைமையில் ஒரு பயிற்சி கொடுக்கலான்னு இருக்கிறேன். அதனால் சீக்கிரம் எனக்கு இன்றைக்கி நாலு ரெண்டு மூணு நாள் எனக்கு கொடுங்க, நான் தேதி ஃபிக்ஸ் பண்ணி எல்லாரையும் வர வச்சு அங்கே பயிற்சி கொடுத்து அவங்கள எல்லாம் பொதுக்கூட்டம் பொதுக்கூட்டம் அங்கே அங்கே பொதுக்கூட்டம்னா பெரிய லெவல்லாம் இல்லை, அங்கே அங்கங்கே அந்த பகுதியில். ஏன்னா இந்த டிசம்பர் பதினேழுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். அது அங்கங்கே விளக்க கூட்டம் பொதுக்கூட்டம், ஏன் இந்த போராட்டம் விளக்க கூட்டம்லாம் போட்டு அதெல்லாம் நம்ம பண்ணலாம். இதெல்லாம் இந்த வேலை திட்டங்கள் எல்லாம் நீங்கள் வேகமாக செயல்படுங்க, வேகமாக செய்யுங்க. ஆனால் பண்ணிகிட்டு இருக்கீங்க, இன்னும் கொஞ்சம் ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணுங்கள், ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணுங்கள். அந்த உங்களுக்கு அந்த உறுப்பினர் அட்டை எத்தனையோ இரு கொடுத்துருக்குறோம், அதை இப்போ கொஞ்சம் கொடுங்க. புரியுது, அந்த நீங்கள் அந்த அப்போ கொடுத்த நே நேரத்தில் குழப்பங்கள்லாம் இருந்தது, அதை எடுத்துகிட்டு உள்ளே போகிறப்போ கொஞ்சம் இப்படிலாம் இருந்தது, இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. இப்போ இப்போ போய் கொடுத்துட்டுங்க, கொடுத்துட்டிங்கன்னா நல்லா அவங்கவுங்க எல்லாமே உறுப்பினர் அட்டை வச்சுட்டாங்கன்னா, வச்சு அட்டை வச்சுருக்கவங்க எல்லாமே அந்த பதினேழு போராட்டத்துக்கு எல்லாம் அவங்களே வந்துடுவாங்க. அதுவும் பார்த்துருங்க. அதெல்லாம் பார்த்துட்டு வேகமாக நீங்கள் எல்லோரும் பணியாற்றுங்கள். உங்களுக்கு எந்த ஏதாவது டவுட் இருக்குது, கேள்விகள் ஏதாவது இருக்குன்னா பனையூர் கான்டாக்ட் பண்ணுங்கள். சொல்லி பனையூரில் ஒரு வார் ரூம் ஒன்று வச்சுருக்கிறோம். இந்த இந்த வேலை திட்டத்துக்கு தான் பூத்தில் இந்த உறுப்பினர் அட்டைக்கும் பூத்துக்கும் இதுக்கு ஒரு ரிவ்யூ பண்ணிகிட்டே இருக்க போகிறோம் நம்ம. அதனால் மீண்டும் அதை நான் இன்னும் கொஞ்ச நாளில் மறுபடியும் உங்களை சந்திக்க போகிறேன் நான். ஏன்னா ஒவ்வொரு சந்திப்பும் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கணும். சும்மா ஏதோ வந்தோம் போனோம் நம்ம வாங்கிட்டோம்லாம் கிடையாது, அதில் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கணும். அதனால் கொஞ்சம் பண்ணுங்கள், வேகமாக பண்ணுங்கள், வேகமாக பண்ணுங்கள், நம்பிக்கையோடு இருங்கள். களத்தில் வேகமாக நீங்கள் செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு விடைபெற அமர்கின்றேன்.